ஏன் ரிஸ்க் தருகிறேன் தெரியுமா? அஹ்மக் என்று சொன்னால் அரிய அரிய மடையர்கள், அவர்களுக்கு உலகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஆனாலும் பெரிய செல்வந்தர்கள். ஏன் தருகிறேன் தெரியுமா? ஹத்தா யாலமல் ஆக்கில, ஹத்தா யாலமல் ஆக்கிலு அன்ன ரிஸ்க லைஸ பிஹ்தியாலின். அறிவுள்ளவர்கள் தெரிந்து கொள்வதற்காக ரிஸ்க் தங்களுடைய திறமையை கொண்டு வருவதில்லை என்று புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக நான் மடையர்களுக்கு ரிஸ்க் கொடுத்திருக்கிறேன். அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரிஸ்குக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனாலே அறிவு வேண்டாம் என்று சொல்வதில்லை. அறிவு என்பது வேறு, இரணம் என்பது வேறு. அறிவு என்பது வேறு, சோறு என்பது வேறு. சக்தி என்பது வேறு, இரணம் என்பது வேறு. அல்லாஹ் கொடுத்தால் தானே. நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, காரிலே போகிறார், விருந்துக்கு போகிறார், காரிலே போகிறார், விருந்துக்கு போகிறார். கல்யாண வீட்டிலே ஒரு நேர சாப்பாடு 123 ரூபாய். ஒரு நேர சாப்பாடு 123 ரூபாய். போய் முதலாளியும் சாப்பிடுகிறார். டிரைவருக்கு போன உடனே சொல்லியிருப்பாரு, பாப்பா நீ முதல்ல சாப்பிட்டு வந்து கார்ல உட்கார்ந்துக்க. ஏன்னா இவர் போகும்போது டிரைவர் சாப்பிட்டு இருக்கணுமா இல்லையா? சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுந்திருந்தா இவர் எப்படி வீட்டுக்கு போய் சேவார்? அதனால டிரைவருக்கு தெரியும், முதலாளி போறதுக்கு முன்ன அவர் போய் சாப்பிட்டு வந்திருப்பார். யாராவது கேட்டா நான் இந்த கார் டிரைவர் சொல்லுவார், உடனே விட்டுருவாங்க. இப்ப அந்த பக்கம் எஜமான் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் கோடீஸ்வரர். இந்த பக்கம் என்ன சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்? அந்த கார் டிரைவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த கார் டிரைவர் என்ன சாப்பிடுகிறார்? அந்த 123 ரூபாய் சாப்பாட்டை 2 மடங்கு சாப்பிடுறார் போல இருக்கு. அவ்வளவு சிக்கன், அவ்வளவு மட்டன். பிறகு என்னங்க இருக்கு அதுக்கு? அந்த சாப்பாட்டை தள்ளுறதுக்கு என்னென்னவோ புளி வகை, இனிப்பு வகை, அந்த வகை, இந்த வகை, கடைசியில வாழைப்பழம். அவர் டிரைவர் சாப்பிட்டது 8 வாழைப்பழம் தான். கடைசியில இந்த பக்கம் ஒண்ணு வைக்க சொன்னார், இந்த பக்கம் ஒண்ணு வைக்க சொன்னார், இப்படி மாத்தி மாத்தி 8 வாழைப்பழம். இவர் முதலாளி என்ன சாப்பிடுறாரு தெரியுங்களா எஜமான்? நான் கொஞ்சம் டயட் கண்ட்ரோல், அதனால எனக்கு வெஜிடேரியன் கொடுங்க. அந்த வெஜிடேரியன்ல எந்த வாசம், நெய் வாசம் இருக்கக்கூடாது, தயிர் வாசம் இருக்கக்கூடாது, பால் வாசம் இருக்கக்கூடாது, எந்த வாசனையும் இருக்கக்கூடாது. நான் சொல்லுவேன், இதுக்கு பதிலாக வைக்கப்புல்லு சாப்பிடலாம். இந்த வாசனையே இல்லாத பேர் சோறாது. டாக்டர் பச்சையா சொல்றாரு, இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. பின்ன என்ன சார் சாப்பிடுறது? ஒரு டாக்டர் சொன்னாரா, நான் பல தடவை சொல்லி இருக்கிறேன், ஏன்னா கடைசி நேரத்தில் நீ கொஞ்சம் சந்தோஷமா போகணும், போகும்போது இப்படி காட்டிட்டு போக கூடாது. ஆமா, ரொம்ப பேர் செஞ்சிடறாங்க. என்னப்பா பயங்கரங்க, சும்மா ஒரு சாடையில முடிஞ்சு போச்சு, வயசே முடிஞ்சு போச்சு. எல்லா மருந்தெல்லாம் கொடுத்துட்டு டாக்டர் சொன்னாராம் பேஷண்ட்டுக்கு, பாருங்க ராத்திரிக்கு 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. ஆனா சப்பாத்தின்னு சொல்லி ஒரு வாட்டுக்கு பெருசு பெருசா போட்டு சாப்பிட கூடாது, அதனால இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு இப்படி கையை காமிச்சு சொன்னார், இப்படி 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. இந்த அளவு சப்பாத்தி 2, எண்ணெய் இல்லாத, எண்ணெய் இல்லாத 2 சப்பாத்தி. இவர் கேட்டாராம் கடைசி போகும்போது, சார் சாப்பாட்டுக்கு முந்தியா பிந்தியா?
உண்மையில நீங்க நல்லா யாராவது யாருக்கு குறை நினைச்ச கூடாது. எனக்கு டாக்டர் தான் சொல்றாரு, எனக்கு தான் சொல்றாரு டாக்டர். ஆனா சில பேர் ரிஸ்க் துரத்துறாங்க, சில பேர் ரிஸ்க் துரத்துது. நான் சொல்லுவேன், பிரியாணி நம்மள துரத்துது, சில பேர் பிரியாணி துரத்துறாங்க. எங்க போனாலும் இப்ப கூட ஒரு ஜெயினுதீன் சாப்பிட்டா ராத்திரிக்கு ஒண்ணுமே வேணாம், வெறும் வெஜிடேரியனா? ஆமா, சும்மா கொஞ்சம் வேணாம். போற இடத்துல எல்லாம் கமல துரத்துது. ஆனால் சகோதரர்களை, ஒன்னு இருக்கு நம்ம சாப்பிட்டுக்கிறோம், எல்லாம் வைக்கிறது நாடுது. சில சமயத்துல வியாதிக்காரங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்றேன். ஹதீஸ் ஞாபகத்தில் இல்லை எனக்கு, இபாரத்தை வாசனை ஞாபகத்தில் இல்லை, ஆனா ஒரு சுப செய்தி. சில பேருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த நாடுகிறான். சோதரி வியாதிக்காரர்கள் மட்டும் கேளுங்க, தாய்மார்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு அம்மா கேட்டு போகும்போது நீங்க சர்க்கரைக்கு என்ன செய்வீங்க? அந்த அம்மா சர்க்கரைக்கு எந்த டாக்டர் பாக்குறீங்க, சர்க்கரைக்கு என்ன செய்வீங்க? அந்த அம்மா சொல்றது, நான் ரேஷன் கடையிலே வாங்கிக்கிறேன். அவ்வளவு ஃபேமஸ் ஆயிடுச்சு சர்க்கரை. சாதாரண சர்க்கரை ஏன் செய்யணும், எல்லாருக்கும் விளங்கு சர்க்கரைக்கு என்ன மாதிரி செய்றீங்க, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருச்சு. இப்ப பொம்பளை பேசிக்கிறாங்க, அந்த அம்மாக்கு ஹை பிரஷரா, இந்த அம்மாக்கு லோ பிரஷரா, ஏபிசிடி தெரியாது, ஆனா ஹை லோ தெரியும், சுகர் தெரியும், டயபிட்டிஸ் தெரியும், இதெல்லாம் தெரியும். எல்லாம் ஏன்னா காலம் அப்படி இருக்கு. அப்படி பெண்கள்லயும் நிறைய பேர் வியாதியஸ்தர் இருக்கிறாங்க, பிரஷர்காரங்க, சுகர்காரங்க, சால்காரங்க. ஆக மொத்தத்துல நம்ம ஈரோடு உமர் ஃபாரூக் சொல்லுவாரு, ஒரு மளிகை கடையே உள்ள இருக்கு. சர்க்கரை, உப்பு, அது இது, இப்ப உப்பு பஞ்சம் வரப்போகுது, உப்பு உடல்ல இருந்தா நல்லது, இதெல்லாம் இருக்கு. இந்த அம்மாவுக்கு நான் சொல்ல வர்றேன், யாருக்கு வியாதி இருக்கோ தாய்மார்களை நீங்க கொஞ்சம் கேளுங்க. சில பேருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த விரும்புகிறான், ஆனால் அவர்களிடத்தில் அப்படிப்பட்ட அமல்கள் இல்லை. அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அமல்கள் வேண்டும் அல்லவா? அமல்கள் இல்லை. என்ன செய்வது? அல்லாஹ் பார்க்கிறான், இவருக்கு ஒரு நீண்ட வியாதியை கொடுத்து விடுகிறான். அந்த வியாதியிலே அவரை சபர் செய்ய வைக்கிறான். அதன் காரணமாக அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி ஆக்குகிறான். வியாதியஸ்தர்களை சபர் செய்யுங்கள். மூமினுடைய இரண்டு ஹாலும் நல்லது. மூமின் கஷ்டப்பட்டாலும் அவருக்கு நல்லது, மூமின் சுகப்பட்டாலும் அவருக்கு நல்லது, மூமினுக்கு இரணம் கிடைத்தாலும் அவருக்கு நல்லது, மூமினுக்கு மரணம் கிடைத்தாலும் அவருக்கு நல்லது, மூமின் இருந்தாலும் அவருக்கு நல்லது, மூமின் இருந்தாலும் அவருக்கு நல்லது. ஏனென்றால் இரண்டும் அல்லாஹ்வுக்காக. வியாதி வந்தால் அவர் இதுதான் சொல்லுவார், அல்லாஹ் என்னை சோதித்திருக்கிறான். இஸ்லாமின்படி அமல் செய்தால் வியாதி வராது என்று சொன்னால் எல்லா இஸ்லாமின்படி அமல் செய்வார்கள். சில பேர் இப்படி நினைக்கிறாங்க, இஸ்லாத்தின்படி அமல் தொழுதால் ரிஸ்க் அதிகமாகுங்கிறது உண்மை. ஆனால் தொழுதவர்களையும் அல்லாஹ் சோதிப்பான் என்பதும் உண்மை. தொழுதவங்க எல்லாத்துக்கும் ரிஸ்க் லேசா கிடைச்சிருதுன்னா அவ்வளவு பேர் பள்ளியில் இருப்பாங்க. தொழுதவங்களுக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு பார்த்தா தங்க வீட்டுல காலையில தலைமாட்டில் 1001 ரூபாய் இருக்கு. தினம் ஃபஜ்ர் தொழுதுட்டு வந்து பார்த்தா தலைமாட்டை என்ன இருக்குங்க, 1001 ரூபாய். யார் தொழுக வர மாட்டாங்க? எல்லாரும் வந்துருவாங்க. தொழுக வந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்பது உண்மை, அதே நேரத்திலே சோதிப்பான் என்பது உண்மை. அல்லாஹ் சொன்னபடி நடந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடை கொடுப்பான் என்பது உண்மை, அதே நேரத்தில் அல்லாஹ் சோதிப்பான் என்பது உண்மை. இவர் உண்மையிலேயே எனக்கு இபாதத்து தான் செய்கிறாரா அல்லது என்னை தட்டி கொட்டி பார்க்கிறாரா?
இன்னஹும் யகீதுன கைதம் வாக்கீது கைதா. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லுகிறான், அவர்கள் என்னை ஏமாற்றுகிறார்கள். இன்னஹும் யகீதுன கைதா. சோ அப்படி எல்லாம் செஞ்சுட்டு குர்ஆனை வச்சு அதை வச்சு அதை ஊதுபத்தி எல்லாம் பொருத்தி வச்சு அல்லாஹ் பார்க்க உனக்கு செஞ்சுட்டேன் செய்யறத நீ இதோட கட் பண்ணிக்க கலந்துக்க, நான் மத்ததெல்லாம் என் சௌரியத்துக்கு செய்யறேன். ஒரு கல்யாணம் நடக்கும்போது போய் பாருங்க, முதல்ல எல்லாம் வச்சு அஜரத்தை கூப்பிட்டு ஒரு பாத்தியா வந்து அஜரத் ஓதிட்டீங்கல்ல, நீங்க வெளியே போயிட்டீங்க, நாங்க வேற என்னென்ன செய்யணும் அவ்வளவு செய்வோம். என்ன எத்தனை வகைகள் சகோதரர்களே. அதிலும் இன்றைய காலத்திலே கல்யாணங்கள் விசேஷங்கள் என்பது தங்களுடைய ஸ்டேட்டஸ், தங்களுடைய தகுதியை காண்பிப்பதற்காக யாருக்காவது பிரயோஜனமாக வேண்டுமே. நான் சொல்லுகிறேன் என்று வருத்தப்பட மாட்டீர்களே. 15 ரூபாய் பத்திரிகை யாருக்கு பிரயோஜனம் சகோதரர்களே? ஒரு பத்திரிகை 15 ரூபாய் 20 ரூபாய். இன்னாருக்கு இன்னாருக்கு கல்யாணம், 25 வயசா கார்டு எழுதுனாலும் இந்த கல்யாணம் பண்ணி அவங்க அதைத்தான் செய்ய போறாங்க. நீங்க 25 ரூபாய் பத்திரிகை எடுத்தாலும் கல்யாணம் பண்ணி அதைத்தான் செய்ய போறாங்க. வித்தியாசமே கிடையாது சகோதரர்களே. நீங்க ஏழை வீட்டுல போய் பாருங்க, அங்கேயும் குழந்தை வரிசையா பிறக்குது, இங்க போய் பாருங்க, இங்க குழந்தை வரிசையா பிறக்குது, வித்தியாசமே கிடையாது. 25 வயசா கார்டுக்கும் அதே மரியாதை தான், 25 ரூபாய் பத்திரிகைக்கு அதே மரியாதை தான். ஏன் இந்த 25 ரூபாய் ஒரு ஏழை கையில கொடுத்து பாருங்களேன். ஒரு நாள் திருச்சியில அந்த தெப்பக்குளத்து பக்கத்துல ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் பக்கம் போய் நான் இப்போ சில்லறை காசு வைக்கிற பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லைன்னு ஜோபில இருக்குதுன்னு வைக்கிறது இல்லை. அன்னைக்கு ஒரு ஆசை, எங்க கடைக்கு போய் சில்லறை காசு கொடுத்தாரு, பாக்கெட்ல இருந்துச்சு. சரி இன்னைக்காவது ஒரு ஏழை கொடுப்போம், தர்மம் செய்வோம். நம்மள பார்த்தாலே சில பேர் நினைக்காங்க இவங்க எல்லாம் வசூல் தான் பண்ணுவாங்க. ஏன்னா மதரசாங்கிற பேர்ல இருந்தாலே அது வசூல் பண்ணுவாங்கன்னு ஒரு நினைப்பு. அப்படி இல்லை, நான் மாணவர்கள் சொல்றது இருக்கிறதுல ஏதாவது தர்மம் பண்ணுங்க, வாங்கியே பழகாதீங்க, கொடுத்தும் பழகுங்க. ஒரு நாள் உள்ள வந்துட்டாரு மதரசாவுக்குள்ள. அவர் ஏதோ பாவம் பிச்சைக்கார போல இருக்கு, ஏதோ மதரசாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. எல்லா பையனும் போயிட்டான். அடே இது மதரசா உள்ள வராது, மதரசா உள்ள வராது. என்ன அர்த்தம்? இருக்கிற ஆசுக்கு ரசீது போட்டு வாங்கிடுவாங்க. சொல்றதே இதான் சொல்ற, மதரசா உள்ள வராது. அப்ப என்ன அர்த்தம்? இங்க மதரசால நாங்க யாரும் கொடுக்க மாட்டோம், உன்கிட்ட இருக்கிறதையும் வாங்கிடுவோம், இதான் அர்த்தமாகுது. மதரசாலையும் கொடுக்கணும், கொடுக்க கொடுக்க வரும் சகோதரர்களே. எங்க உலமாக்களும் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபை இன்னைக்கு அல்லாஹ் உலமாக்களும் தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்களா ஆயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா கொடுக்கவும் செய்யறான். நான் சொல்லிக் கொண்டு வந்ததற்கு அனாச்சாரங்கள் என்று சொல்லும் போது இந்த திருமணத்திலே இது போன்ற விசேஷங்களிலே தங்களுடைய தகுதியை நிர்ணயிப்பதற்காக வேண்டி வீண் செலவு செய்யப்படுகிறது. அது ஒரு ஏழைக்கு கொடுக்கலாமே, அன்னைக்கு நானும் கொடுக்கலாம்னு நினைச்சு பாக்கெட்ல கைவிட்டேன். சில்லற காசு இருந்துச்சு, எங்கேயோ கடைக்கு போயிருந்து கொடுத்து சில்லற காசு இருந்துச்சு, அதனால கைவிட்டேன். கைவிட்ட காசு வந்துருச்சு. இப்படி எடுத்து பாக்குறேன், 5 ரூபாய் காசு. ஆஹா போச்சு, எப்படி கொடுக்கறது ஒரு ஆளுக்கு? எட்டனா கொடுத்தா பெருசு, 1 ரூபா கொடுத்தா அதை விட பெருசு. 5 ரூபாய் காசுங்க, அது பார்த்தா எட்டனா அளவுதான் இருக்கு. நம்ம நாட்டுடைய விவேகம் ரெண்டுக்கு வித்தியாசம் விளங்க மாட்டேங்குது. கண்ணு தெரிஞ்சாதான் ரெண்டு ஒண்ணும் தெரியும், இல்லாட்டா ஓ தெரியாது, இது ரெண்டா ஒன்னான்னு தெரியாது. இதே போல 5 காசு எட்டனா விட கொஞ்சம் மொத்தமா இருக்குதுன்னு அன்னைக்கு தான் எனக்கு விளங்குச்சு, எவ்வளவு காலத்துக்கு பிறகு. இப்போ எடுத்துட்டேன், இப்ப உள்ள போடவும் மனசு இல்ல, கொடுக்கவும் மனசு வரல. ஆனாலும் மனச கையில புடிச்சுக்கிட்டு அவர் கொடுத்தே கொடுத்துட்டேன். சகோதரர்களே, ஒரு 5 ரூபா ஒரு ஆளு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. 25 ரூபா பத்திரிகை 25ஆம் தேதியோட புடிச்சு போயிருமே, அதுக்கு பிறகு அந்த பத்திரிகை எதுக்காவது உபயோகப்படுமா?
பாருங்க, சில பேப்பர்கள் இருக்கு, அதுக்கு 12 மணி நேரம் வேல்யூ. சில பேப்பருக்கு 24 மணி நேரம் வேல்யூ. சில பேப்பருக்கு ஒரு வாரத்துக்கு வேல்யூ. சில பேப்பருக்கு ஒரு வருஷத்துக்கு வேல்யூ. சில புஸ்தகங்களுக்கு ஒரு மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் வேல்யூ. பிறகு காலம் மாறி போயிட்டு அதுக்கு வேல்யூ இருக்காது. மாலை மலருக்கு 12 மணி நேரம், தினமலருக்கு 24 மணி நேரம். பிறகு வாரமலர் எல்லா பேரும் சொல்லக்கூடாதுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்கறாங்க. இதுவே பிரச்சனை. எங்க சமயத்துல எங்கேயாவது போகும்போது வரும்போது படிக்க கூடாதா? பஸ்ல போய்கிட்டு இருக்கிறார், வச்சிருக்கிறாரு, சரி சும்மா ஒரு துணுக்கு படிக்கலாமேன்னு வாங்கி படிச்சா கூட அஜர்த்து இது படிக்கிறாரா, அப்ப அஜர்த்து கெட்டு போயிட்டாரா? எங்க இதெல்லாம் 4 விஷயம் படிச்சா தானே தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்படின்னா இது வந்து படிக்க முடியாதனால பேரு சொல்லக்கூடாதுன்னா ஒரு வாரத்துக்கு தான் அதுக்கு மரியாதை இருக்கு. அடுத்த வாரம் அடுத்த புஸ்தகம் வந்து அதோட மரியாதை முடிஞ்சு போயிடும். சிலது 15 நாள், மாதம் இருமுறை, அப்ப 15 நாள்ல முடிஞ்சிடும். சிலது மாதம் ஒரு முறை, மாசத்தோட முடிஞ்சு போயிடும். அடுத்த மாசத்துக்கு அதுக்கு வேல்யூ இருக்காது. சில புஸ்தகங்கள் நல்ல புஸ்தகங்களா இருந்தா கூட காலம் மாறும் போது அதனுடைய மரியாதைகள் மாறி போயிடும். இன்னைக்கு நம்மள இருக்கிற புறநானூறு எத்தனை பேருக்கு தெரியும்? சீவக சிந்தாமணி எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மள நல்ல தமிழ்ல நல்ல போதனை உள்ள நூல்கள் தான். சரிங்க, திருக்குறள் எத்தனை பேருக்கு தெரியுங்க? அந்த பஸ்ல கேட்டுக்கிட்டு வர்றாரு, இது என்ன வந்து வீரப்பன் தானே துப்பாக்கி வச்சிருப்பான், இந்த பஸ்ல துப்பாக்கு துப்பாய துப்பாய தூமலைன்னு எழுதியிருக்கு, இது எதுக்கு துப்பாக்கின்னு எழுதியிருக்குன்னு கேட்கிறாரு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமலை, அது திருக்குறள். அது இவர் கேட்கிறாரு, வீரப்பன் தான் துப்பாக்கி வச்சிருப்பான், இங்க பஸ்ல எதுக்கு துப்பாக்கி துப்பாக்கின்னு எழுதியிருக்குன்னு கேட்கிறாரு. இப்ப திருக்குறளே படிச்சு பார்க்கல. ஆனா திருக்குறள் நம்ம கைவசத்துல எப்பவும் இருக்கு, எல்லாருக்கும் படிச்சு கொடுக்குறாங்க, திருக்குறளை படிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அதை படிச்சவங்க எத்தனை பேர்? அதுக்கு ஒரிஜினலா அதுல இருக்கிற நல்ல விஷயங்களுக்குள்ள மரியாதை அது வேறு விஷயம். ஆனால் அதை படிக்கிறவர்கள் இன்றைக்கு இல்லையே. அது சில விஷயங்கள் இந்த காலத்துக்கு பொருந்தாமலும் இருக்கலாம், அதுல இருக்கிறது அதுல. ஆனால் நம்முடைய குர்ஆன் சகோதரர்களே, வீணான விஷயங்களுக்கு இந்த குர்ஆனிலே இடம் இல்லை. இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது பூரா உலக மனித சமுதாயத்துக்கு. இந்த உலகத்திலே யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ, எந்த மூலையிலே பிறந்திருக்கிறார்களோ, அவர்கள் ஆயிரத்திலே பிறந்திருந்தாலும் சரி, குர்ஆன் இறங்கியது 600 சொச்சம், கிபி 600 சொச்சம் வருஷத்திலே இறங்கியது. இது 1000 ஆனாலும் சரி, இன்றைக்கு 2000 வந்து கொண்டிருக்கிறது. 2000க்கும் குர்ஆன் முற்றிலுமாக பொருந்தும். 2000 அல்ல 3000 வரை இந்த உலகம் இருக்குமானால் இருக்காது என்பது தெரியும். 2023 நவம்பர் மாசம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உலகம் அழிய போகுது அப்படின்னு ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்கு. அந்த தேதியில கியாமத் வரப்போகுதான். அதாவது உலகம் அழிய போகுது. உலகம் அழிவதைத்தான் நாம் கியாமத் என்று சொல்லுகிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் சகோதரர்களே, இஸ்லாம் என்பது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல. தாய்மார்களை நன்றாக கேளுங்கள், இஸ்லாம் என்பது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல, ஒரு வேடிக்கை அல்ல, விளையாட்டல்ல. இஸ்லாம் என்பது வாழ்க்கையினுடைய நெறி, வாழ்க்கையினுடைய தத்துவம். குர்ஆனை புரிய வேண்டும் சகோதரர்களே. ஆனால் இன்றைக்கு குர்ஆனை புரிய முயற்சி செய்வதே இல்லையே. குர்ஆனை நேரடியாக அரபியிலே புரிவது பாருங்க, நேரடியாக அரபியில புரியறதுக்கும் அதை தமிழில மொழிபெயர்த்து புரியறதுக்கு இடையிலே ரொம்ப வித்தியாசப்பட்டது. சரி, இப்ப அது சொல்ல நேரம் இல்லை, அது அங்கே இருக்கட்டும்.